இருப்பா. நான் பாத்துக்கோ, ஒண்ணு மதுக்கடிமையா இருப்பான், இல்ல மாதுக்கடிமையா இருப்பான்.
அடிமையா இருப்பான்.
அப்படி ரெண்டுத்துக்கு அடிமை இல்லைன்னு சொன்னா அவன் இந்த உலகத்துல இருந்து எதுக்கு தாய்?
என்ன செய்ய?
பூமி பாரத்துல இருந்து பூமி பாரத்தை சுமக்கிறதுக்கா வேஸ்ட்.
நீ கெட்டிக்காரன்னு சொல்லுத, நேத்தான் பார்த்தேன், கருவெல்லாம்
சரி,
அப்ப பார்த்து பெருமாள் ஏன் பெண் அவதாரம் எடுத்தார் தெரியுமா?
ஆமோ ஆமம்மா. அவர் ஏன் எடுக்கிறாரு தெரியுமா? என்ன என்ன எப்படி?
ஏன்னா இந்த உலகத்துல பெண்கள் வந்து எப்படி நெருப்பு மாதிரி, ஆண்கள் நெய் மாதிரி.
ஓ, ஃபயர் மாதிரி. எப்படி தாய்?
நெருப்பை கண்டு உருகாத நெய் இருக்கா அந்த உலகத்துல? அது மாதிரி பெண்களை கண்ட மயங்காத ஆண்களும் கிடையாதுன்னு தான்.
கிடையவே கிடையாது தான். வாங்கி அடிக்க நெருப்பை கண்டாலும் நெய் உருகும், பைய அடிக்கிற நெருப்பை கண்டாலும் நெய் உருகும்.
என்ன செய்ய
ஆக மொத்தம் நெருப்பு நெருப்பு தான், நெய் நெய் தான், வேற வழி கிடையாது. அந்த ஆண்டவனோட படைப்பு அப்படி இருக்கும்போது நம்ம எதுவும் பண்ண முடியுமா?
தெரிஞ்சா சரி, முடியாது இல்லையா?
பெண்ணால ஆணழிவுன்னு எழுதி வச்சுட்டான், வேற ஒண்ணுமே செய்ய முடியாது. மனிதன் ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணால அன்னைக்கே எழுதிட்டான், வேற வழியே கிடையாது.
ரொம்ப வேதனைப்பட்டுட்டான்.
அப்ப நீங்க நெருப்பா இருக்கத்தான் செய்வீங்க, நாங்க நெய்யா இருக்கத்தான் செய்வோம்.
இருக்கத்தான் செய்யும்.
சரி,
அப்ப என் பெருமான் கோபாலக்கண்ணன் பெண் அவதாரம் எடுத்து
அவர் இருக்கிறதுல பெண்ணவரம் எடுக்க காரணம் என்ன சொன்னா, வேஷ்டியை கண்டா விரண்டுருவான், சேலையை கண்டா சிக்கிரம் பார்த்துக்கோ.
எதுக்கியா 6 முழம் என்னைக்கு அளந்து பார்த்த?
வேஷ்டி 4 முழம், சேலை 16 முழம் இருக்கும் பார்த்துக்கோ. 6 அடி மனுஷனை அழகா உள்ள சுத்தி வச்சாலும் அவன் பாட்டு இருப்பான், தூரம் போகவே மாட்டான், நவளவே மாட்டான். அவனுக்கு பிடிக்கவே அவனுக்கு பிடிக்கவே பிடிக்காது.
வாய் விழுந்த கூட தூர போட்டுறணும். ஆமா,
நான்லாம் கமுக்கமா இருப்பேன் எங்க மைனிக்கு.
நான்லாம் என் வீட்டுக்காரி ஒரு பிஸ்கட் வந்து கையில காட்டிட்டு போட்டே போவான். நான் பாட்டு
குட்டி போட்ட பூனை மாதிரி அவன் பாட்டு போவாங்க. வயசை பார்த்துக்கோ, வயசு 80 இருக்கும்.
உங்க வீட்டுல உங்களுக்கு வயசு என்ன?
80 வயசுல இன்னும் குட்டி போட்ட பூனை பரவாயில்ல.
லவ் மேரேஜ் அதான் பாசம் குறையல,
அப்போ உள்ள லவ் மேரேஜ் இப்போ ஓடுது. ஆனா இப்போ உள்ள லவ் மேரேஜ் தான் அப்படியே போயிருது.
ஓடுதுல அப்படி போயிடுதுல.
அது ஆண்டவன் கொடுத்த சாபம்னு நினைக்கிறேன். சரி, இல்லத்தான் நிறைய பக்கம் அப்படித்தான் நடக்கு.
அடே அனுபவம்.
அந்த காலத்துல கல்யாணம் முடிஞ்சாம்னு சொன்னா புதுசா தம்பதிகளா இருந்தான்னு சொன்னா கோயிலு கோயிலா கும்பிட்டு கும்பிட்டு விழாம பார்த்துக்கோ. இப்போ புதுசா கல்யாணம் முடிக்க போறோம், கோர்ட்ல போய் நிற்கும்
ஓ அப்படின்னு அப்படி கேட்டு வீட்டுல பக்கம் பொண்ணு கல்யாணம் முடிச்சிருக்க.
சங்கம். சரி, எங்க வீட்டுல எங்க அம்மா பார்த்தாலே எங்க அத்தம்மா போல அவ இப்படி இப்படிலாங்க போய் நின்னோம்னா அத்தான் மூக்குங்க.
எப்படி மூக்கு அடிச்சுட்டு இருக்கோம்,
அவளை என்ன செய்ய சொல்லுது?
மூக்கு தொடச்சு விடு.
இல்லத்தான், ஆனா முழுங்கிருங்க புளிக்குத்தாங்க. நான் என்ன மாதிரி செய்ய சொல்லுது
அப்ப மாயக்கண்ணன் பெண் அவதாரம் எடுத்து அந்த காலத்துல உள்ள நகை நட்டு போடாத நகை நட்டு காலில சலங்கையெல்லாம் போட்டு அரக்க அங்க காத்துக்கிட்டு இருக்கான்.
ஆமோ ஆமாம்மா. சரி, ஆமா சரி
ஆண்டவன் வரணும், அவரை எரித்தே ஆகணும் என்று காத்து கொண்டிருக்கும் போது அப்ப பார்த்து என் பெருமாள் கோபாலக்கண்ணன் பெண் அவதாரம் எடுத்து நடந்து போறாருல,
சரி. அவர் பெண்ணுக்கான பெண்ணழகியா வாரார் பார்த்துக்கோ.
அங்க இருந்து அரக்கம் பார்க்க இந்த நட்டநடு காட்டுக்குள்ள ஒரு பெண்ணு போறாள், இவ யாரா இருக்கும்?
தொங்கிடுமா ஒரு கண்ணன்.
அடியே பெண்ணே, இருட்டு 8 மணி இருக்கும் அடி அம்மா, இந்த இழந்த முள்ளு காட்டுக்குள்ள ஒண்டி ஒருத்தியா போறடி, உன் கூட நான் வரட்டுமா? ஏடா லூசு பையில, இந்த காட்டுக்குள்ள ஒத்தையில போற பெண்கிட்ட பேசுறிய, உனக்கு என்ன வேணும்?
ஐயோ, சரி, பசங்க.
பெண்ணா வடிவம் எடுத்திருக்கிறது யாரு?
யாரு யாரு?
பெருமாள் கோபால கண்ணன்.
என் பெருமாள் மாயவன் கோபால கண்ணன் பார்த்துக்கோ.
மங்கை என்று நான் நினைத்தான், மாய கண்ணன் என்று நினைக்கவில்லை.
ஆமா, பெண் என்று தான் நினைத்தான், என் பெருமாள் என்று நினைத்தானா?
கண்ணின்னு நினைச்சான், கண்ணன்னு நினைக்கவே இல்லை.
அவனுக்கு எப்படி இருக்கு? நினைக்கவே இல்லை பார்த்துக்கோ.
என்ன
ஆறே முக்காலும் அரையும் காலும் பிடிச்சு நிக்க அவனுக்கு.
என்ன என்ன யாரு யாருன்னு கேக்குறீங்களே, நீங்க யாரு?
என்னம்மா? ஏம்மா, நானும் போன பாதாளோகத்தில் வாழ்ந்து வரக்கூடிய வல்லரக்கன் பார்த்துக்கோ.
என்ன? 56 தேசத்துக்கும் நான் தாம்மா அரக்கேன்.
இந்த 56 தேசமும் நான் சொன்னா கேட்பாங்க.
ஓ அப்படியா?
அப்பேற்பட்ட தேசத்துக்கு அரசன் நான் வல்லரக்கன்.
சரிண்ணே.
எனக்கு என்ன தெரிஞ்சோ தெரியாமலோ அறிஞ்சோ அறியாமலோ ஒரே ஒரு கல்யாணம் முடிஞ்சிட்டு பார்த்துக்கோ.
ஓ கல்யாணம் முடிஞ்சிருக்கு,
பவளக்கண்ணின்னு ஒரு பொம்பளை வீட்டுல வாக்கப்பட்டு வந்திருக்கா.
உங்க பொண்டாட்டி.
நீ அவளை பத்தி பேசாத, எனக்கு மூடா போட.
என் பேரு வல்லரக்கேன், உன் பேரு என்னம்மா?
ஆமா ஐயா, என் பேரல்ல
என்னை நான் பிறந்த கதையை சொல்லட்டுமா இல்ல வளர்ந்த கதையை சொல்லட்டுமா?
நீ 2 மணி வரை டயம் இருக்கு, அதனால நீ பிறந்து வளர்ந்தது எல்லாத்தையும் சேர்த்தே சொல்லு.
கொஞ்சம் சோக கதை.
முத ஒன்றுக்கு சொன்னாங்க பத்தியா, அப்படின்னா நீ 35 செகண்டுக்கு ஸ்டோரி வைக்க மாதிரி சொல்லியிருக்கலாம். இப்ப 2 மணி வரை உனக்கு டயம் இருக்கு, நீ நல்லா கண்டினியூ பண்ணு, பெருசாவே சொல்லு.
சரி, பெருசா சொல்லட்டுமா? நான் எங்க பிறந்தேன் தெரியுமா?
எங்க கறந்தாதானே? சரி.
ஆமா, நான் இல்ல, பெருமாள் பெண்ணா வடிவம் எடுத்து ஒரு கதையை சொல்லுகிறாரு.
ஓ, அவரு குழந்தைய சொல்லுதாரு.
ஆமா, பிறந்ததுதான் மலையாளம்.
சரி.
மலையாளம்.
மலையாளம்
எங்க அப்பா பேரு மலையரசே, மலையரசே.
மலையரசே
எங்க அம்மா பேரு மலையரசி, நாங்க அக்கா தங்கை
மலையரசி 8 பேரு
அக்கா தங்கை
8 பேரு
நாங்கள் அவதரித்தோம்
கேரளாவில்.
அம்மா அக்காதங்க 8 பேரு, சாமி அக்காதங்க 8 பேரு, அம்மா அவதரித்தோம் கேரளாவில்.
என்ன வல்லரக்கேன், நான் பிறந்தது மலையாளம்.
சொல்லுடா. சரி. வாவ், பியூட்டிஃபுல் பிளேஸ்டா. உங்க ஊர் சூப்பரா இருக்கும்.
ஓ, இங்கிலீஷ்ல பேசுவீங்களா?
ஏன்னா பெண்ணை கண்டுட்டாமல இன்னும் வராத மொழியும் வரும் பாத்துக்கோ.
ஆண்டவனை எரிக்க வந்ததே மறந்துட்டு பெண்ணுன்னு பேயா நிக்க, ஆனா அங்க இருக்கிறது பெருமாள்.
ஆமா, அவன் பகவான் எரிச்சிட்டு இந்த உலகத்தை ஆளணும்னு நினைச்சு அதை மறந்துட்டான்.
மறந்துட்டான்.
இந்த பெண்ணை கண்டே பேயா நிக்கான்.
தான் பெண்கள்.
பெண்ணே மேல சொல்லுடா.
எம்மா, நான் பிறந்தது மலையாளம்.
சரி.
அப்பா பேரு மலையரசன், அம்மா பேரு மலையரசி.
Wow, sweet name. சரி. வாவ், அழகா இருக்காலம்மா.
நீ போதும் இங்கிலீஷ்ல பேசுன, நான் தமிழ் மீடியம் தான் படிச்சேன்.
சரிதா, சரிதா, சொல்லுதா.
நாங்க அக்கா தங்கச்சி 8 பேருனே கேரளாவுல பிறந்தோம்.
சரி. அருமையோ அருமை.
அக்கா தங்கச்சியில மூத்த அக்கா இருக்கா பாத்தீங்களா?
சரி. யாருதா?
அவ வந்து விசாலாட்சி.
யாரு யாரு? ஓ, விசாலாட்சி.
கெட்டி கொடுத்துட்டோம்.
எந்த ஊர்லயோ?
எங்க மச்சான் இருக்காரு தெரியுமா?
யாரு யாரு?
காசியில தெரியுமா?
ஓ, காசியில கட்டி கொடுத்துருக்கிற. காசி விஸ்வநாதருக்கு காசிக்கு தான் போகணும்.
கர்மத்தெல்லாம் தீக்கணும்னா நீ கர்மம் பண்ணிருக்கியா?
இல்லத்தா, ஒரே புண்ணியம் மட்டும்தான்.
போ. காசில பெத்தா முகூர்த்தம் இருக்குண்டா.
அவன் போக வேண்டியதானே.
கிளம்பிட்டு ரெடி ஆகிருந்தா இல்ல.
சீக்கிரம் சீக்கிரம் ரெடி பண்ணுங்க.
பாவம் பண்ணாம போங்க.
அந்த அக்காவுக்கு மூணாவதும் டெலிவரி முடிஞ்ச பிறகு போகும்.
உங்கள்ட்ட இருக்கா அப்படி எந்த வயசுக்கு பக்கத்து ஊர்ல.
பக்கத்து ஊர்ல.
சந்தோஷம் ஐயா.
என்ன மூத்த அக்கா காசியில காசி விஸ்வநாதர் எங்க மச்சான் தான்.
என்னம்மா? சரி சரி.
மூத்த அக்கா விசாலாட்சியை கொடுத்துட்டோம்.
ஆமையா.
ரெண்டாவது அக்கா சீர்காழி சிதம்பரம்.
யாரு யாரம்மா மோகினி? மாயவரம் 9 மதுரை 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 மதுரை.
என்ன டிக்கெட் குடிக்கியா?
இல்லத்தா, அந்த பக்கம் போனா மதுரைக்கு போனோம்.
சீர்காழி சிதம்பரத்துல தில்லையம்பல நடராஜனுக்கு
சரி. அவர் நம்மாளு தில்லை நடராஜனே சிவகாமி நேசனே மணிகண்ட ஈசனே வா. அங்க கொடுத்துருக்கேன்.
பாட்டுலாம் பாடுவீங்களா?
நான் பாடையா, நீ பாக்கலையா?
நீ பாடல
பாடும்போது அங்க பாடும்போது பாக்கலையேன்னு கேட்டேன்.
இல்லையா?
நான் பாடும்போது ஆனா இவ்வளவு கூட்டமா இருக்கும்போது பாட மாட்டேன்.
நல்லா பாடுதிய. ஓஹோ,
பரவாயில்ல, அந்த சந்துக்குள்ள அந்த கோயிலுக்குள்ள தான் பாடிக்கேன், அங்கதான் பாடிக்கேன்.
முள் குத்திரும்.
எனக்கு என்ன வெக்கத்தை பாருங்க.
சரி சரி.
உங்க குரலுக்கு அந்த மைக்கு அருமையா இருக்கு.
இருக்கணும்ல கேசட்டு.
அடுத்தாக்குல கேசட்டு வெளியே வரணும், வெளியே வரணும் மைக்கு கேசட் படிச்சு.
சரி.
தில்லையம்பல நடராஜனுக்கு எங்க அக்கா சிவகாமியை கட்டி கொடுத்தாச்சு.
நடராஜனுக்கு யாருமா? ஓ, சிவகாமி அங்கதான் வாக்கப்பட்டு இருக்கா.
அடுத்த கேளுனே, மூணாவது அக்கா திருவண்ணாமலையில அண்ணாமலை நாதருக்கு எங்க அக்கா உண்ணாமலையே கொடுத்துட்டோம்.
மூணாவது அக்கா யாருமா? யாரு தாயி? ஓ, திருவண்ணாமலை எதிலே. ஓ, உண்ணாமலை அங்கதான் போய் இருக்கிறாளா?
ஆமா.
எம்மா நாலாவது பிறந்தவ யாரம்மா?
எங்க நாலாவது அக்கா நம்ம சங்கரன் கோயில்ல
ஆமண்ணா. ஆமா, குத்தகைக்கு எடுத்து வச்சிருக்க உங்க சங்கரன் கோயில்.
சொல்லி பக்கத்து ஊர்தானியா?
சரி.
சங்கரன் கோயில்ல அங்க எங்க மச்சான் தான் இருக்காரு, சங்கர நயினார்.
சங்கரன் கோயில். சரி. இப்படிதான் போன கோயில நின்றுட்டு இது வேற எதுவும் ஐயனார் கிடையாது, நம்ம ஒவ்வொரு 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 ஐயனார்னு சொன்னேன்.
சரி அப்படின்ட்டு சொல்லணும் இல்லையா?
அது ஒவ்வொரு குத்தகைக்கா எடுத்து வச்சிருக்க சொல்லி போட்டா கிடக்கும். சொல்லணுமா? கண்டிப்பா. எல்லா நம்ம சென்ற சென்ற இடமெல்லாம் எல்லாம் நம்ம ஊரு தான்.
இப்ப இது நம்ம ஊரு தான்.
ஆமா, கண்டிப்பா.
ஏன்னா நாளைக்கு வரைக்கும் அவதான் சாப்பாடு
சரி, அவங்கதான் சாப்பாடு போடணும். அதை முதல்ல சொல்லக்கூடாது கண்டிப்பா.
சொல்லணும்ல, அம்மா தான் நம்மளை வாழ வைக்கணும்.
சரி, அதுவும் நம்ம ஊருக்குள்ள நம்ம அரிசியை பார்த்தது இல்லையா? மூணு பேர் இருக்கும் அரிசி.
பயந்துட்டேன்.
நீ இன்னைக்கு சாப்பிட்டேன்னா அடுத்த வாரம் வாரம் உனக்கு பசியே இருக்காது. பார்த்துக்கோ.
ஐயாவுக்கு பிடிச்சதெல்லாம் நமக்கு தராங்க.
எல்லாம் ஆத்தாரோட மகிமை.
மகிமை.
போகும்போது தூக்குவாரி வாங்கிட்டு போ, வீட்டுல போய் ஊற வச்சு சாப்பிடலாம்.
நாளைக்கு நைட் வரைக்கும் அதானா? அப்போ எனக்கு தனியா ஸ்பெஷலா தருவாங்களாம்.
நீ வா. என்னது பட்டை கட்டையா?
நாட்டாமண்ணை சொல்லியிருக்காங்க. இல்ல அரிசி வெஜிடபிள் பிரியாணி எனக்கு தனியா.
சரி, அப்படி சொல்லு. சரி, அதான் சொன்னாங்க.
செவலிருந்து பயங்கரம் கூட்டிட்டு போயிட்டு.
எனக்கு பதி. சரி.
என்ன கதையை கேளு. நாலாவது அக்கா சங்கரன் கோயில்ல சங்கர நயினாருக்கு கோமதி ஆவடையை கொடுத்துட்டோம்.
யாரு யாரம்மா? சரி, ஆடி தவசுக்கு வாங்க, நம்ம ஏரியா செழிப்பா இருக்கும்.
சிறப்பா இருக்கும்.
சரி.
அஞ்சாவது பிறந்த அக்கா குளு குளுன்னு இருக்கும் பாத்தியா குற்றாலத்துல.
யாரம்மா? எங்க தாயி? இந்த குரங்கு.
அது இல்லனே,
சரி சரி.
குற்றாலத்துல எங்க மச்சான் குற்றாலநாதருக்கு எங்க அக்கா குழல்வாய் மொழியை கொடுத்திருக்கோம்.
யாரு தாயி? சரி. இந்த குற்றாலத்துல இருக்கீங்க, அந்த குரங்கு தான் நிறைய நாய்க்கு.
மனசு எனக்கு தெரியும், அதான் தெரியல.
இல்ல எங்க அக்காவுக்கு கட்டி.
அப்போ உங்க அக்கா ஒரு வேளை குரங்கா இருக்கும்.
நீ பட்ட நாய் மாதிரி வச்சுட்டு இருந்தா அது காரியமா இருக்கு. வாட்டி எரி.